ஸ்ரீ மகா உபேந்திர நாராயணமூர்த்தியின் திருச்சாளக்கிராமம். அற்புதமான அழகிய சிறிய வடிவம், மிகவும் வழவழப்பான திருமேனி, மிகவும் சிவந்த திருமேனி, அற்புதமான பத்ம ரேகை, சிவந்த தாமரை மலரின் ரேகையை தன்னுடைய திருமேனியில் கொண்டு சிவந்த வதனங்களும் அதில் இரண்டு சிகப்பான சக்கரங்களுடனும் கூடி சங்க சக்கர கதா பத்ம ரேகைகளுடனும் கலப்பை சின்னத்துடனும் விளங்குகின்ற மகா உபேந்திர நாராயணனை அறிந்தறிந்து வாமனன் அடியினை வணங்கினால் செறிந்தெழுந்த ஞானமோடு செல்வமும் சிறந்திடும் என்று சுவாமி திருமழிசையாழ்வார் போற்றுகின்றார். நாமும் ஸ்ரீ மகா உபேந்திர நாராயணனை சேவித்து மகிழ்வோம்.